ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் மூணாவதுல மூணு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள். அறிவியல் தேர்வில் பதினாலு மாணவர்களின் மதிப்பெண்கள் ஐம்பது மதிப்பெண்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அவை முப்பத்தி நாலு, இருபத்தி மூணு, பத்து, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தேழு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தொன்று, முப்பது, இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தஞ்சு, முப்பத்தொம்போது எனில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். சராசரி மதிப்பெண்ணை காண்க. சராசரி மதிப்பெண், அப்போ சராசரி ஃபார்முலா நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் சராசரி மதிப்பெண் தான் கேட்குறாங்க. அப்போ சராசரி மதிப்பெண் is equal to மதிப்பெண்களின் கூடுதல் பெண்களின் கூடுதல் வகுத்தல் மதிப்பெண்களின் எண்ணிக்கை. மதிப்பெண்களின் எண்ணிக்கை. அப்போது மதிப்பெண்களின் கூடுதல்னால் இது குத்துக்கிறாங்களே கூட்டணும். முப்பத்தி நாலு கூட்டல் இருபத்தி மூணு கூட்டல் பத்து கூட்டல் நாற்பத்தி அஞ்சு கூட்டல் நாற்பத்தி நாலு கூட்டல் நாற்பத்தி ஏழு கூட்டல் முப்பத்தி அஞ்சு கூட்டல் நாற்பத்தி ஒன்று கூட்டல் முப்பது கூட்டல் இருபத்தி எட்டு கூட்டல் முப்பத்தி ரெண்டு கூட்டல் நாற்பத்தி அஞ்சு கூட்டல் முப்பத்தி ஒன்பது வகுத்தல் இது எவ்வளோ மதிப்பெண்களின் எண்ணிக்கை அவங்க பதினாலுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நம்பர்ஸ் கூட எழுதிங்கன்னா பதினாலு தான் வரும். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு. பாருங்கள், இங்கே முப்பத்தஞ்சுக்கு அப்புறம் இன்னொன்று முப்பத்தி ஏழு வரும். அதனால நான் முப்பத்தி ஏழு இங்கே சேர்த்துக்கிறேன். எங்கள் கொஷினில் வந்து அது எழுதலை, அதனால தான் இங்கே பதிமூணு வருது. அதுக்கப்புறம் இது ஒன்று கூட்டினீங்கன்னா பதினேழு. புரிஞ்சுதுங்களா? பதினாலு. அப்போ வகுத்தல்ல பதினாலுன்னு வரேன். அப்போ இது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா நானூற்றி தொண்ணூறு வகுத்தல் பதினாலு. அப்போ பதினாலால் இது நீங்கள் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி அஞ்சுன்னு வரும். அப்போ சராசரி மதிப்பெண் இதுதான். அப்போது சராசரி மதிப்பெண். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் அவ்வளோதான், முப்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். அதிகபட்ச மதிப்பெண்ணை காண்க. அதிகபட்சம்னா எது அதிகமாக இருக்குது பாருங்கள். ஐம்பதுக்கு கீழே எவ்வளோ இருக்குது? இங்கே பாருங்கள், நாற்பத்தி ஏழு தான் அதிகமாக இருக்குது. இது மேலே நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது எதுவுமே இல்லை. அப்போ நாற்பத்தி ஏழு தான் அதிக மதிப்பெண். அப்போது அதிகபட்ச மதிப்பெண் பெண் is equal to நாற்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், குறைந்தபட்ச மதிப்பெண்ணை காணுங்க. குறைந்தபட்சம்னா எது குறைவாக இருக்குது, ரொம்ப குறைவாக. அப்போ பாருங்கள், பத்து தான் ரொம்ப குறைவாக இருக்குது, மிச்சம்லாம் இதை விட அதிகம். அப்போது குறைந்த குறைந்தபட்ச மதிப்பெண் is equal to பத்து. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். மூணாவதுல இருந்தது மூணு கொஷின் ஆன்சர் நம்ம எழுதிட்டோம். புரிஞ்சுதுங்களா?